We went to Amazon forest. Amazon forest is really amazing. பெரிய ஆறு, ஆற்றை ஒட்டி காடுங்க, காட்டு நடுவில் ஹோட்டல் தங்கறதுக்கு. எல்லாமே போட்டில் தான் போகணும், போட்டில் தான் வரணும். ஒரு 1000 வருஷம் பழமையான ஒரு மரத்தை கொண்டு போய் காட்டினாங்க. அந்த மாதிரி எல்லாம் டோட்டல் அபார்ஜின்ஸ், ட்ரைபல்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய ட்ரிங்க் அவங்களே ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொஞ்சம் கொடுக்குறாங்க. அது ஒரு வித்தியாசமான நம்ம ஊர் கல் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. அதில் நம்ம ஊரில் இந்த மயில் ரெக்கை வச்சுன்னு மசூதியில் வந்து பேயெல்லாம் ஓட்டுவாங்கள்ல, நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் எடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்களும் ஒரு ஹெர்பல் புஷ், ஒரு வேப்பிலை மாதிரி கையில் வச்சுக்கிட்டு, ஒரு சுருட்டை வாயில் வச்சுக்கிட்டு, அப்பப்போ ஒரு மியூசிக்கெல்லாம் மந்திரம் சொல்லிக்கிட்டு அதில் இப்படி இப்படி தட்டிக்கிட்டே வருவாங்க. நம்ம ஊர் தர்காவில் குழந்தைங்களை கூப்பிட்டு போனீங்கன்னு தெரியும் இல்லையா, அதே மாதிரி தான் அவங்களது இருக்கும். இதெல்லாம் ஆன உடனே I went. அவங்களுக்கெல்லாம் தழுவி மாதிரி ஒரு அம்மா இருக்காங்க, அவங்கள சும்மா தொட்டேன். அவ பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டா. அவ சொன்னால், நான் சின்ன குழந்தையில அமேசானில் ரெயின்ட்ரி ஃபாரஸ்ட்டில் இருந்த போது இருந்த ஃபீலிங் எனக்கு இப்போ கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு தேம்பி தேம்பி அழுது எங்கேயோ ஓடி போய் அவள் கையால் பண்ண ஒரு இது கையில் கட்டினான். அது அவசரமாக கட்டணுன்றதுனால வாயிலெல்லாம் கட்டி எச்செல்லாம் பண்ணி, அது it was very excited, very excited.